தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகர் அஜித். சினிமாவிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அதே அளவுக்கு குடும்பத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர். ஒரு படத்தில் நடித்து முடித்து விட்டால் போதும், உடனே தனது குடும்பத்துடன் வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்று விடுவார். அங்கு அவர்களுடன் நேரம் செலவிடுவது அஜித்துக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அது மட்டுமில்லாமல் இவருக்கு பைக் ரேஸ் மிகவும் பிடிக்கும். இந்த உலகத்தில் உள்ள எண்பது சதவீதம் இடங்களை பைக்கிலேயே சுற்றி பார்த்து விட்டார். மிக காஸ்ட்லியான பைக்குகள் எல்லாம் இவரிடம் இருக்கின்றது. ஒரு பத்து வருடத்திற்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட அஜித் சில விஷயங்களை கூறியிருந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட மூன்று முறை ஆக்சிடென்ட் நடைபெற்று ஆபரேஷன் நடந்துள்ளது. அந்த பேட்டியில் பேசிய அவர் கையை காட்டி, இதில் என்ன இருக்கிறது தெரியுமா என்று கேட்டார். அப்போது பத்திரிகையாளர்கள் எல்லாம் முழித்தார்கள். கையை திறந்தவுடன் கை நிறைய மாத்திரைகள் இருந்தது. இவ்வளவு மாத்திரைகளை நான் தினமும் சாப்பிட்டு வருகிறேன். அப்படி என்றால் எனக்கு எவ்வளவு வலி இருக்கின்றது என எண்ணி பாருங்கள் என்று அந்த பேட்டியில் மிகவும் வருத்தப்பட்டு பேசியிருந்தார்.